நான் எங்கேயுமே வெளியே போக மாட்டேங்கிறேனேன்னு ரொம்ப நாள் கழித்து என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னார் அப்படின்னா, வா நம்ம ரோட் ட்ரிப் போகலான்னு. ரோட் ட்ரிப்பா? ரோட் ட்ரிப் எங்கே போகலான்னு நான் கேட்டப்போ அவர் நந்தி ஹில்ஸ் போகலான்னு சொன்னார். சரி, நந்தி ஹில்ஸ் போகிறோமே, அதை பற்றி என்னன்னு தெரிஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணேங்க. அதில் நந்தி ஹில்ஸ் பற்றி எனக்கு நிறைய தெரிய வந்துச்சு. அதில் எனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு நான் சொல்கிறேன். சோழர்கள் நந்தி ஹில்ஸை கைப்பற்றினாங்களாங்க. கைப்பற்றின அப்புறமா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அங்கே நிறைய டெம்பிள்ஸை பில்ட் பண்ணியிருக்காங்க. இது அவங்க கங்கா டைனாஸ்டின்னு ஒரு டைனாஸ்டி சொல்லப்படுது. அதில் அவங்கக்கிட்டேருந்து இதை வின் பண்ணி வாங்கியிருக்காங்க. அவங்க இதை அது அதுக்கப்புறமா யார்கிட்ட விட்டு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விஜயநகர பேரரசு கிட்ட தான் விட்டு கொடுத்துருக்காங்க. விஜயநகர பேரரசு இதை எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு மிலிட்ரி ஃபோர்ட்ரஸாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்களோட இன்வேடர்ஸ் கிட்டேருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு இது ஒரு மிலிட்ரி ஹப்பாகவே யூஸ் பண்ணியிருக்காங்க. விஜயநகர பேரரசு மறுபடியும் இதை யார்கிட்ட கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, திப்பு சுல்தான் கிட்ட கொடுத்துருக்காங்க. திப்பு சுல்தான் இதை வந்து பிரிட்டிஷர்ஸ் கிட்டேருந்து காப்பாற்றிக்கக்காக இந்த இந்த மலையை யூஸ் பண்ணி அவர் அவங்க அவங்கள சேஃப்கார்ட் பண்ணிக்கிட்டாங்களாம். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல நம்ம ஹிஸ்ட்ரி. இந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் தெரிஞ்ச அப்புறம் எனக்கு அந்த பிளேஸை ரியலாகவே பார்க்கணுன்ற ஆசையும் வந்துருச்சு. சரி, நானும் என் ஹஸ்பண்டும் மார்னிங் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். அஞ்சு மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பி அந்த குளிரில் உறைஞ்சிட்டோம். அதுவும் அந்த ஏர்போர்ட் ரோடு கிட்டே வரும்போது செம்ம குளிருங்க. எங்கள் வீட்டிலேருந்து நந்தி ஹில்ஸ் போக மொத்தமாக ஐம்பத்தி மூணு கிலோமீட்டருங்க. அது மேப்பில் காட்டினப்போ ஒன் ஹவரில் போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னுச்சு. ஆனால் நாங்கள் காலையில் அஞ்சு மணிக்கே ஸ்டார்ட் பண்ணனால நாங்கள் கொஞ்சம் மெதுவாக தான் வண்டியை ஓட்டிகிட்டே போனோம். அங்கங்கே வண்டியை நிறுத்திட்டு தான் போனோம். ஸோ எங்களுக்கு போகிறதுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் கிட்ட ஆயிடுச்சு. ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு இதுதாங்க என்னோடய ஃபஸ்ட்டு ரோட் ட்ரிப்பு. இதுதான் என்னோடய ஃபர்ஸ்ட் ரோட் ட்ரிப்புன்றதுனால எனக்கு கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரோட் ட்ரிப்லேயே மலை ஏறுறதுன்றது ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு. அட் the same time ரொம்ப பயமாகவும் இருந்துச்சுங்க. நீங்களும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்கு வெறும் இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டுட்டு கிளம்புங்க. நந்தி ஹில்ஸ் போக நாங்கள் எடுத்த ரூட்டையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வந்து ஃபஸ்ட்டு பைரத்தி போனோம். அங்கேருந்து சிக்ககுப்பி போனோம். சிக்ககுப்பிலேருந்து பாகலூரில் ஒரு ஸ்டாப் அடிச்சுட்டு அங்கேருந்து கெம்பகவுடா இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அதாவது பெங்களூரு ஏர்போர்ட் வழியாக தேவனஹள்ளின்னு ஒரு ஊர் வருங்க. தேவனஹள்ளியிலேருந்து அங்கேருந்து கிட்ட தான், அங்கேருந்து நந்தி ஹில்ஸ் டேரெக்டாக போயிட்டோம். வழியாக நாங்கள் நந்தி ஹில்ஸ் வந்து சேர்ந்துட்டோங்க. நாங்கள் வந்து ஒரு வீக் டே தான் பிளான் பண்ணியிருந்தோம். அன்றைக்கே செம கூட்டமாக தான் இருந்துச்சு. பட் ஸ்டில் அந்த வெதர் ரொம்பவே அழகாக இருந்துச்சுங்க. ரொம்ப குளிராக இருந்துச்சு. அப்போ தான் சூரியன் வந்துட்டு இருந்தார். பெருசாக சூரியனும் வரல. ஃபுல்லாக க்ளவுட்ஸுங்க. அப்படியே ஏதோ ஒரு வெண்ணெயை பார்க்குற மாதிரி இருந்தது. பாலோ வெண்ணெயோ நம்மளுக்கு கண்ணு முன்னாடி பார்க்குற மாதிரி இருந்தது. அவ்வளோ ஹைட்ஸில் ஃபுல்லாக க்ளவுட்ஸ் மட்டும்தாங்க. இப்படி நான் கையை நீட்டினேன்னா க்ளவுடை தொட்டுறலாம் போல், அந்த அளவுக்கு க்ளவுட்ஸ் பக்கத்துலேயே இருந்தது. இவ்வளோ பக்கத்தில் நான் பார்த்ததே இல்லைங்க. இவ்வளோ மேகங்களை கிட்டத்தில் பார்க்கும்போது என்னை அறியாமலேயே எனக்கு ஒரு கவிதை வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அது என்னன்னு சொல்கிறேன் கேளுங்க.
காற்றின் இசையில் நடனமாடி கனவாய் பூக்கும் பூக்கள் போல இருக்கின்றாயே, என் நெஞ்சை நனைக்கும் புன்னகையாக இருக்கும் மேகங்களே, மௌனமான அழகு நீ. விஷுவல்ஸில் நீங்களும் என் கூட சேர்ந்து நந்தி ஹில்ஸை ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தது, எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக Subscribe பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.